அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இந்த ஜாதகம் ஒரு பெண்ணுடைய ஜாதகம். 22 வயசு ஒரு மாசம் ஆகுது. பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது சிம்ம லக்கணம். இந்த சிம்ம லக்கணத்துல பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் 27 டிகிரிக்கு மேல இந்த ஜாதகம் இருந்ததுனால, ஜென்ம லக்கணம் இருந்ததுனால வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிற போது இந்த ஜாதகத்துல ஏழ்பு லக்கணம், விருட்ச லக்கணம், விசா நட்சத்திரம் 4ஆம் பாதம் தற்சமயம் போயிட்டு இருக்கு. சரி, இப்ப இந்த ஏழ்பு லக்கணாதிபதி யாரு? செவ்வாய். இவர் 1ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம். 1ஆம் இடங்கிறது எண்ணம், செயல், சொல், அதே மாதிரி அதிகாரம், அந்தஸ்து, ஆளுமை திறன், அறிவுத்திறன், இது எல்லா விஷயத்துக்கும் இவருடைய செயல்பாடுகள் எல்லாத்துக்குமே காரணகர்த்தா ஆகக்கூடியவர் செவ்வாய். அதே மாதிரி கடன், வம்பு வழக்கு, நோய், எதிரி, அதே மாதிரி கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனைகளையும் தரக்கூடிய காலகட்டமாகவும் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் இருக்கிறார். இவங்க ரெண்டு ஆதிபத்தியம் பெறுகிற செவ்வாய் எங்கிருந்து வேலை செய்கிறார்? 7ஆம் இடமான திருமணஸ்தானத்திலிருந்து வேலை செய்கிறார். அப்ப இந்த ஜாதகிக்கு இந்த ஜாதகி செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் அதுல இருக்கக்கூடிய சாதக பாதகங்களுக்கு இந்த ஜாதகியே காரணமாக திகழ்வார். சரி, இந்த லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து 7ஆம் பாவத்துல இருக்கிறார். சரி, இந்த விசா நட்சத்திரம் 4ஆம் பாதம், குருபகவான் எங்க இருக்கிறார்? இந்த ஏழ்பிக்கு 8ஆம் இடத்துல. அப்ப அந்த செவ்வாயும் குருவும் 2 12 செயல்படுகிறார்கள். 2 12 செயல்படுகிறார்கள். அப்படிங்கிற போது ஒரு விஷயம் முழுமை பெறக்கூடிய காலகட்டத்தை உருவாக்குமா? உருவாக்காது. சரி, அப்ப இந்த விசா நட்சத்திரம் 4ஆம் பாதமான காலகட்டத்துல குருபகவான் 8ல இருக்கும் போது லக்னாதிபதி செவ்வாயும் 2 12 செயல்படக்கூடிய காலகட்டத்துல இவங்களுடைய கலப்பு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா வாய்ப்பை கொடுக்காது. இந்த விசா நட்சத்திரம் 8ஆம் பாவத்தில் இருந்துச்சுன்னா தீராத கண்டம், பிரச்சனை, கோளாறு, அவமானம், அவப்பெயர், அதே மாதிரி கண்டம், ஆபத்து, அறுவை சிகிச்சை, அதே மாதிரி போன்ற ஆகாத குறைபாடுகள் உள்ள கண்டங்களையும் பிரச்சனைகளையும் தீராத பிரச்சனைகளையும் தரக்கூடிய காலகட்டமாக இந்த குருபகவான் செய்வார். ஏன் இவன் இந்த குருபகவான் 2 5க்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். 5 8 எப்பவுமே ஒரு பெண்ணுக்கு சம்பந்தப்படக்கூடாது அப்படின்னு எங்களுடைய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் சொல்லுவார்கள். அது மாதிரி 5 8 கூடிய ஆழ்மனம் 8ஆம் இடங்கிறது மறைமுகமாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத ஏதோ ஒரு பிரச்சனைகளை இந்த ஜாதகி இழுத்துக் கொள்ளக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் உருவாக்கிவிடும். சரி, விசா நட்சத்திரம் 4ஆம் பாதம் எங்க போகும்? நவாம்ச புள்ளி 1 2 3 4, இந்த 4ஆம் பாவம் ஜாதக ரீதியாக கடகலக்கணத்தை நவாம்ச புள்ளி தொட்டு செல்லும். அப்படிங்கிற காலகட்டத்துல இந்த ஆண்டு கல்யாணத்துக்கு உண்டான காலகட்டமா விசா நட்சத்திரம் 4ஆம் பாதம் 8ல இருக்கும்போது கல்யாணத்தை நடத்திடுமா? நடத்தாது. அப்ப அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரணும். எங்க வரும் நவாம்ச புள்ளி? இங்க வரும். அப்ப 7 8 9 10ஆம் இடத்துல வரக்கூடிய காலகட்டத்துல நிகழ்கால கர்மாவாக இந்த ஜாதக ரீதியாக இயங்கக்கூடிய காலகட்டத்துல ஏன் இந்த லக்னத்துக்கு அதிபதியான கிரகமும் 7ஆம் பாவத்துல, ஏஆர்பியான தசாபுத்தியா இருக்கக்கூடிய சனி பகவானும் 7ஆம் பாவத்துல. அப்ப இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் எப்படி நடக்கணும்? நிகழ்காலத்துலதான் ஜாதகத்துல நடக்கணும். சரி, அப்ப இந்த ஆண்டு கிடையாது ஜாதகருக்கு, இந்த ஆண்டு கிடையாது. வருகிற ஆண்டு ஜாதகத்துல கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கும். அப்படின்னா நவாம்ச புள்ளி இந்த 10ஆம் இடத்துல தொடக்கூடிய காலகட்டத்துல பிப்ரவரி 2025ல இருந்து மார்ச் 2026க்குள்ள திருமணம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக ஒரு வாய்ப்பை உருவாக்கும். சரி, இப்ப இந்த லக்கணத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிற கிரகம் யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார்? 7க்கு 12ல. இது கணவர், இது பொண்ணு, இது வரக்கூடிய கணவர். இந்த 7க்கு 12ஆம் இடத்துல இருக்கும்போது கணவர் எங்க இருந்து வரணும்? வெளிநாடு, வெளியூர், வெளி வருமானம், வெளி மாநிலங்களில் இருந்து இந்த ஜாதகிக்கு கணவர் அமையக்கூடிய யோக அமைப்பை ஜாதகத்துல கொடுக்கும். சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமணஸ்தானம் அப்படிங்கிற இடம். அதுல இருக்கக்கூடிய கிரகங்களும் வேலை செய்யும் இல்லையா? இந்த 7ஆம் இடத்துக்குரிய அதிபதி 7க்கு 12ல போயிட்டார். அப்ப திருமணம் ஃபாரின்ல இருக்கக்கூடியவர், ஃபாரின்ல வேலை செய்யக்கூடியவர், வெகு தூரத்துல வேலை செய்யக்கூடியவர், வெளி மாநிலங்கள், வெளி வருமானங்களை பெற்றிருக்கக்கூடியவர், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஸ்தானத்துல இந்த கல்யாணம் அமையணுங்கிறது விதி அம்சம் இருக்கு. 7ல யார் யார் இருக்காங்க? லக்னாதிபதியும் 6ஆம் அதிபதியும் சேர்ந்த செவ்வாயா இருக்கிறார். சனி பகவான் 1 2 3 4 ஆதிபத்தியம் பெற்ற சனியோட சேர்கிறார். கேது பகவானும் ராகு பகவானும் சம்பந்தப்படுகிறார்கள். ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் சனியும் ஒன்று சேர்ந்து இருந்தாலோ, ஒன்னு ஏழாம் பாவமாக ஒண்ணுக்கு ஒண்ணு ஏழா ஒண்ணுக்கு ஏழாக இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்தாலோ, சனி பகவான் இயற்கையாவே ஒண்ணு ஏழாக சம்பந்தப்பட்டு இல்ல கூட சேர்ந்து இருந்தாலோ, சனியும் செவ்வாயும் ஒன்றாக இருந்தாலோ, ஏழு லக்கணத்துல இயற்கையாவே ராகு கேதுகளுடைய சம்பந்தம் பெற்றாலோ, இந்த காலகட்டத்துல கலப்பு மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இழுக்கும். சரி, அப்ப ஜாதகத்துல கேட்ட கேள்வி அதான், அவங்க வந்து கலப்பு திருமணம் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா முதல்ல காதல் சம்பந்தமான விஷயம் இருக்கான்னு பார்ப்போம். அப்ப இந்த ஏழு லக்கணத்துல விசா நட்சத்திரம் 4ஆம் பாதம் போகும்போது இந்த 7ஆம் பாவத்துக்கு 11ல இந்த புதன் இருக்கிறது. கண்டிப்பாக ஏழு லக்கணத்துக்கு 5ஆம் இடங்கிறது ஆழ்மனம், மனசு, 7ஆம் இடங்கிறது திருமணம். அப்ப இந்த ஜாதகருக்கு 5ஆம் இடங்கிறது காதல், 7ஆம் இடங்கிற இடத்துல சம்பந்தப்படும் போது ஜாதகிக்கு கல்யாண சம்பந்தமான வகையில நடக்கக்கூடிய காலகட்டத்துல காதல் சம்பந்தமான விஷயத்திலே ஏற்பட்டு கல்யாண சம்பந்தமான விஷயங்களுக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தி விடும். சரி, அப்ப அனுச நட்சத்திரம் 1ஆம் பாதம் நவாம்ச புள்ளி இந்த 10ஆம் பாவத்தை தொடுக்கிற காலகட்டத்துல பிப்ரவரி 2025 மார்ச் 2026க்குள்ள இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லிட்டோம். சரி, இப்ப ஏஆர்பி அப்படிங்கிற விம்சோத்தரி தசா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல யார் இருக்கா? உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துல இந்த சனி தசை நடக்குது. சனி தசையில கேது புத்தி ராகுவனுடைய அந்தரம் நடக்கக்கூடிய காலகட்டத்துலதான் 28 நவம்பர் 2025 28 ஜனவரி 2026க்குள்ள கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறத அந்த காலகட்டம் தான் ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த ஜாதகத்துக்கு அமையும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். அதே நேரத்துல இந்த சனி பகவான் எங்க இருக்கிறார்? 1 2 3 4க்கு ஆதிபத்தியம் பெற்று 7ஆம் பாவத்துல இருக்கிறார். சரிங்களா? அதே மாதிரி கேது புத்தி எங்க இருக்கு? லக்கணத்திலே இருக்கு. இது லக்கணம் 1ஆம் இடம். ராகு பகவான் எங்க இருக்கிறார்? 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப 1 7 தொடர்பு இந்த ஜாதகத்துல சனி தசையில கேது புத்தியில ராகு அந்தரம் 28 நவம்பர் 2025 28 ஜனவரி 2026க்குள்ள இந்த பெண்மணிக்கு கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கும். பிரச்சனைக்குண்டான கல்யாணமா இருக்கும். அனுச நட்சத்திரம் 1ஆம் பாத நவாம்ச புள்ளி போகக்கூடிய பிப்ரவரி 2025 மார்ச் 2026க்குள்ள கல்யாண வரன் தேடக்கூடிய காலகட்டமா இருக்கும். அதுல பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருந்து காதல் கல்யாணம் வரைக்கும் சென்று இந்த ஜாதகருக்கு கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களை செய்ய வைக்கும் அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல ஒரு வாய்ப்பை, இந்த கல்யாணத்துக்கு உண்டான வாய்ப்பை இந்த ஜாதகத்துக்கு கொடுக்க பார்க்கும். எப்ப இந்த ஜாதகிக்கு இந்த ஜென்ம லக்கணத்திலிருந்து ஜென்ம லக்கணத்துக்கும் ஏழு லக்கணத்துக்கும் சுக்கிரனும் சனி பகவானும் ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வைப்படும் காலகட்டத்துல சனி பகவான் இங்க வந்துறார், சுக்கிரன் இங்க வந்துருவார். கோச்சாரத்துல இங்க வந்துருவார், இங்க வந்துடுறார். அப்ப இந்த சனி பகவானுடைய பார்வை 7 8 9 10ஆம் இடமாக இந்த சுக்கிரனை பார்க்கிறார். பார்க்கக்கூடிய காலம் இந்த சுக்கிரன் சனியும் ஒண்ணு சேரணும், இல்லைன்னா பார்வைப்படணும். அந்த காலகட்டத்துலதான் ஒரு ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆகக்கூடிய காலகட்டத்தை ஒரு வாய்ப்பை உருவாக்குறாங்க. அப்படின்னா 21/12/2025 இருந்து 12/1/2026க்குள்ள இந்த சுக்கிரனும் சனி பகவானும் சேரக்கூடிய காலகட்டத்துல, பார்வையான காலகட்டத்துல 7 8 9 10ஆம் இடமாக இந்த சனி பகவான் கோச்சாரத்திலிருந்து இந்த சுக்கிரனை பார்க்கக்கூடிய காலகட்டமே இந்த ஜாதகிக்கு 23 வயசு 8 மாசம் 12 நாள் அந்த வயதுல கல்யாணத்தை நடத்தக்கூடிய காலகட்டமாக அமையும். எப்படிப்பட்ட கல்யாணம்? காதல் கல்யாணம், பிரச்சனைக்குரிய கல்யாணம், வெளி வரன் வெளிநாடு வெளி மாநிலங்கள் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை, அதே மாதிரி காதல் சம்பந்தமான விஷயம், இது எல்லா இடத்திலையும் சேர்ந்து கலப்பு திருமணமாக அமையக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகிக்கு உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த ஜாதகியை உருவாக்கி கொள்வார். சரி, அப்படிங்கிற பட்சத்துல இந்த கல்யாணம் எப்ப நடக்கணும்? 23 வயசு 8 மாசம் 12 நாளுக்குள்ள இந்த ஜாதகிக்கு இந்த தேதிகளில் இந்த காலகட்டம் வரும்போது ஏதையும் இங்க வந்துடும், 10ஆம் இடத்துக்கு வந்துடும். அப்ப அட்சயபாவங்கிறது நிகழ்காலத்துல வந்துருது. இந்த லக்னாதிபதியான அனுச நட்சத்திர சனி பகவான் 7ஆம் பாவத்துல நிகழ்கால கர்மாவை அணிவிக்கிறார். அதே மாதிரி உத்திரட்டாதி சனி பகவான் இந்த ஜாதகருக்கு 7ஆம் பாவத்துல இருக்கிறார். அப்ப அட்சய நவாம்ச புள்ளியும் ஜாதகத்துல 10ஆம் பாவத்துல தொடுது. அப்ப 1, 7, 10 இந்த காலகட்டங்களை தொடக்கூடிய காலகட்டமாக அமைகிறதுனால ஏஎல்பி, ஏஆர்பி, அட்சயபாவகம், அதே மாதிரி இந்த கிரகங்களுடைய தசாபுத்திகள், கிரகங்களுடைய அம்சம், கோச்சாரத்தினுடைய விஷயங்கள், இது எல்லாமே ஒன்று கலந்து திரண்டு வரக்கூடிய காலகட்டமே இந்த காலகட்டம். 21/12/2025க்குள்ள, 12/1/2026க்குள்ள அட்சய பாவமான அந்த காலகட்டத்துல கல்யாண காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் வரத்தையும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகிக்கு அமையும் என்று ஜாதகியிடம் சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.